12 ஜோதிர்லிங்கங்களும் தரிசனம் கொடுத்த புண்ணிய தலம் இதுவென்பதால் 7 ஜென்மங்களில் புண்ணியம் செய்தவர்களும் மறுபிறவி இல்லாதவர்களும் தான் இங்கு வந்து தரிசிக்க முடியும் என்று நாரதர் சொன்னார். அதில் ஒரு ஜோதிர் லிங்கமான காசி விஸ்வநாதர் விசாலாட்சியுடன் அங்கேயே தங்கிவிட்டார். அந்த சந்நிதி மகா மண்டபத்தில் தென்கிழக்கு மூலையில் உள்ளது. இத்தல இறைவனின் மகிமையை அறிந்த அகத்திய மாமுனிவர் ஸ்ரீ விசுவநாத சுவாமியை தரிசிக்க வந்தார். அகத்தியர் வருவதை அறிந்த சிவபெருமான் அகத்தியருக்கு மறுபிறவி உண்டு என்பதால் அவரை அங்கு வராமல் தடுக்க எண்ணினார். அதனால் மகரந்த மகரிஷியை அழைத்து அகத்தியரின் வருகையை தடுக்குமாறு கூறினார். இறைவனின் கட்டளையை ஏற்ற மகரந்த மகரிஷி அகத்தியர் மேற்கொண்டு நடக்க முடியாமல் மகரந்த பூக்களாக மாறி வழியை அடைத்து விட்டார். வழிமறித்த மகரந்த மலர்களை ஞான திருஷ்டியில் பார்த்த அகத்தியர் அந்த மலர்களில் மகரந்த மகரிஷி இருப்பதை அறிந்து, மகரிஷியே, நான் சுவாமியை தரிசிக்கச் செல்ல வேண்டும், வழிவிடுங்கள் என்றார். மகரந்த மகரிஷி வழிவிட மறுக்கவே கோபமடைந்த அகத்தியர் பூ போன்றிருக்கும் உன் முகம் யாழி முகமாக மாறட்டும் என்று சாபமிட்டார். அகத்தியரின் சாபம் பலிக்க யாழி முகத்துடன் காட்சி தந்த மகரிஷி, மாமுனிவரே, இதனை நான் என் விருப்பப்படி செய்யவில்லை. இறைவன் கட்டளைப்படிதான் தங்களை வழிமறித்தேன். உங்களுக்கு மறுபிறவி உள்ளதால் நீங்கள் இத்தல இறைவனை தரிசிக்க முடியாது என்று கூறி தன் சாபத்துக்கு விமோசனம் கேட்டார். சாந்தமடைந்த அகத்தியர், மகரந்த ரிஷியே, நான் கொடுத்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற உலகத்தில் யாருமே பூஜை செய்யாத பொருளைக் கொண்டு இறைவனை பூஜை செய்தால் சாபம் நீங்கி மீண்டும் பழைய முகத்தினை அடைவீர் என்று சொல்லிவிட்டு திரும்பிச் சென்றார். உடனே மகரந்த ரிஷி தேப்பெருமாநல்லூர் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்திற்கு வந்து யாழி சிங்க முகத்துடன் பூஜை செய்தார். இன்று ஒரு வகை மலரால் பூஜை செய்தால் அடுத்த நாள் வேறு ஒரு மலரை கொண்டு பூஜை செய்தார். இப்படியாக 50 வருடங்கள் பூஜை செய்தார். ஒரு நாள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் போது அவர் கழுத்தில் இருந்த ருத்ராட்ச மாலை அருந்து சுவாமியின் சிரசில் லிங்கத்தில் விழுந்தது. அப்போது இறைவன் ஜோதியாக ஜொலித்தார். இதனை கண்ட மகரந்த ரிஷி ஒருமுக ருத்ராட்சத்திலிருந்து 14 முகம் கொண்ட ருத்ராட்சம் வரை சமர்ப்பித்து பூஜை செய்ய சுவாமி ரிஷிக்கு காட்சி கொடுத்தார். ரிஷி தன் யாழி முகம் மாறி சாப விமோசனம் அடைந்தார். அதனால்தான் இத்தல இறைவனுக்கு ருத்ராட்ச கவசம் சாற்றப்பட்டிருப்பதாகச் சொல்கிறார்கள். 22,000 ருத்ராட்ச மணிகளைக் கொண்டு ஆவுடை, பாணம், நாக படம் அமைத்து கவசமிடப்படுகிறது. ருத்ராட்ச கவசத்தை பிரதோஷம், சிவராத்திரி, மாத சிவராத்திரி மற்றும் சிவனுக்குரிய சிறப்பு நாட்களில் அணிவிக்கிறார்கள். இதுபோன்ற ருத்ராட்ச கவசம் அணிந்த மேனி உள்ள இறைவனை எங்கும் தரிசிக்க முடியாது என்கிறார்கள். இந்த கவசத்தினை தயார் செய்ய உதவியவர் திருச்சியைச் சேர்ந்த பக்தர் சிவகுமார் என்பவர். வித்தியாசமான உருவுள்ள நந்தி மகா மண்டபத்திலிருந்து கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்தால் நந்தியம்பெருமான் காட்சி தருகிறார். இவருக்கு வழக்காதில்லை.
பிரளய காலத்தில் உலகமே மூழ்கிய போது இத்தலம் மட்டும் தண்ணீரில் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. அப்போது பிரம்மா இத்தலத்தில் இறங்கி பார்த்தார். அங்கே விஸ்வநாத சுவாமி எழுந்தருளியிருப்பதைக் கண்டு வழிபட்டார். ஈசன் அப்போது ஜோதிர்லிங்கமாய் காட்சி கொடுத்தார். இந்த நிலையில் பிரளயத்தில் சிக்கிக்கொண்ட நந்தி இறைவனை தேடி இத்தலத்திற்கு வேகமாக வந்தது. அப்போது அது கால் சறுக்கி ஒரு பக்கமாக விழுந்துவிடவே அதன் வலக்காது மடங்கி உள்நோக்கிச் சென்று விட்டது. இதனால் வருந்திய நந்தி இறைவனை நோக்க, நந்தியின் உள்ளப்போக்கை அறிந்த இறைவன், நந்தியே வருந்தாதே, யார் ஒருவர் தங்கள் குறைகளை உன் வலக்காது இருந்த பக்கம் சொல்கிறார்களோ அதனை நான் உடனே நிவர்த்தி செய்வேன் என்று ஆறுதல் கூறினார். அதன்படி இந்த நந்தியின் வலக்காது பக்கம் தங்கள் குறைகளை கூறினால் அது நிவர்த்தி ஆகிவிடுகிறது என்கிறார்கள். பழைய சாதத்தை ஏற்றுக்கொண்டு நம் பசிக்குறையை போக்கும் காளை வாகனத்தில் காட்சி தரும் ஸ்ரீ அன்னதான தட்சிணாமூர்த்தி ஆலயத்தின் தெற்கு பகுதியில் உள்ள சந்நிதியில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி காட்சி தருகிறார். இவர் சீடர்கள் யாருமின்றி காளை வாகனத்தில் அமர்ந்து நிருதி திசையை நோக்கி அருள் புரிகிறார். இவரை அன்னதான தட்சிணாமூர்த்தி என்பர். இவரை தரிசித்தால் சாபங்கள் நீங்கும், கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். இவருக்கு தினமும் பழைய சோறு, தண்ணீர் ஊற்றி வைத்த முதல் நாள் சோறு படைக்கப்படுகிறது. இவரை மனதார வழிபட்டால் பசித்த நேரத்தில் உணவு கிடைக்கும் என்கிறார் கோவில் குருக்கள். இக்கோவிலின் வடமேற்கு பகுதியில் ஸ்ரீ முருகப்பெருமான் தன் பத்தினிகளுடன் அருள் புரிகிறார். சிவ ஆலயத்தில் அருள் புரியும் விஷ்ணு ஆலயத்தின் வடக்கு கோஷ்டத்தில் மகாவிஷ்ணு காட்சி தருகிறார். இவர் நவராத்திரி விழாவின் போது தன் மாப்பிள்ளையான சிவபெருமானையும் தன் தங்கையான வேதாந்த நாயகியையும் சீர்வரிசை கொடுத்து தன் ஆலயத்திற்கு அழைத்துச் செல்வாராம். இந்த சிவாலயத்திற்கு அருகில் பெருமாள் கோவில் உள்ளது. இந்த பெருமாள் கோவிலில் நவராத்திரி விழா நடைபெறும் பொழுது கடைசி நாள் சிவ தம்பதியர் அங்கே வருகை தருவது வழக்கமாம். அவ்வாலயத்தில் உள்ள பெருமாள் இங்கு வந்து சீர்வரிசை கொடுத்து அழைத்ததன் அடையாளமாக இங்கு வடக்கு கோஷ்டத்தில் எழுந்தருளியுள்ளார். இத்திருக்கோவிலில் மட்டுமே காணப்படும் இரு சண்டிகேஸ்வரர்கள். அவருக்கு அருகில் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சந்நிதி உள்ளது. இங்கு இரண்டு சண்டிகேஸ்வரர்கள் அருள் புரிகிறார்கள். ஒருவர் பெரிய தோற்றத்தில் தெற்கு நோக்கியும் இன்னொருவர் சிறிய திருவுருவில் கிழக்கு நோக்கியும் உள்ளனர். இத்திருத்தலத்தில் அருள் புரியும் இரு திரிபங்கி துர்க்கைகள் சண்டிகேஸ்வரர் சந்நிதிக்கு அருகில் கோஷ்டத்தில் 4 கரங்கள் கொண்ட விஷ்ணு துர்க்கை எழுந்தருளியுள்ளாள். அம்பாள் சந்நிதியின் பின்புறம் வடக்கு கோஷ்டத்தில் 8 கரங்கள் கொண்ட துர்க்கை காட்சி தருகிறாள். இந்த இரு துர்க்கைகளும் திரிபங்க நிலையில் நின்று வடமேற்கு திசையை நோக்கி காட்சி தருகிறார்கள். கபால கணபதி கன்னி மூலையில் கபால விநாயகருக்கு தனிச்சன்னதி உள்ளது. இவரை வழிபட சகல பாவங்களும் நீங்கி எடுத்த காரியம் முழு வெற்றி பெறும் என்பர். இந்த கணபதியின் கண்கள் யானை முகத்திற்கு உள்ளது போல் முகத்தின் பக்கவாட்டில் இல்லாமல் மனிதர்களுக்கு இருப்பது போல் முகத்தின் நடுவில் உள்ளது. மேலும் இவரது கை கால் விரல்கள் மனித விரல்களைப் போல் நீண்டுள்ளது.
இடுப்பில் கபால மாலையை அணிந்திருக்கிறார் இவர். ஒரு மகா பிரளய காலத்தில் இந்த பூவுலகமே நீரில் அமிழ்ந்த போது இத்தலம் மட்டும் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. இதனைக் கண்டு திகைத்த நான்முகன் தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள விநாயகரை தியானித்தார். அவர் முன் தோன்றிய விநாயகர், இத்தலம் புனிதமானது, இங்கே சிவபெருமான் எழுந்தருளப் போகிறார். மறுபிறவி இல்லாத புனிதருக்குதான் இத்தல ஈசனை வழிபடும் பாக்கியம் கிட்டும். ஈசனுடன் அன்னையும் நானும் இத்தலத்தில் எழுந்தருள்வோம். அப்போது என் கண்கள் மனித கண்கள் போல நேராக காட்சி தரும். என் நகங்கள் நரம்புகள் எல்லாம் மனித உறுப்புகள் போலவே இருக்கும். அந்த வேளையில் அஷ்டதிக் பாலகர்களை மண்டை ஓடு மாலைகளாக மாற்றி என் இடுப்பில் ஒட்டியானமாக அணிவேன். என்னை வழிபடுபவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்களை நிவர்த்தி செய்து சகல பாக்கியங்களையும் அளிப்பேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார். இந்த கபால விநாயகருக்கு சந்தன அபிஷேகம் செய்யும் போது அவரது இடுப்பில் உள்ள கபால ஒட்டியானத்தை தரிசிக்கலாம். இக்கோவிலின் கற்பகிரகம் மட்டும் தேன் கலந்த சுண்ணாம்பால் கட்டப்பட்டது என்று வரலாறு சொல்கிறது. ராகு கேது ஒரே இடத்தில் இணைந்து காட்சி தரும் திருத்தலம் திருப்பாம்புரம் பாம்புரநாதர் கோவிலை அடுத்து இத்திருக்கோவிலில் ராகு பகவானும் கேது பகவானும் ஒரே இடத்தில் அருள் புரிகின்றனர். வேறு எங்கும் இப்படி இருவரும் ஒன்றாக இணைந்து காட்சி தருவது இல்லை. ஒரே இடத்தில் இருவரையும் வணங்கும்படி ஒற்றுமையோடு அருள் புரிகின்றனர். வெவ்வேறு திசை நோக்கி இருக்கும் நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் வேறு வேறு திசை நோக்கி இருப்பதும் இங்கு மட்டும்தான் என்பது சிறப்பு அம்சம். பூஜைக்குரிய பொருட்களை நாம் வாங்கிச் செல்வது நல்லது. குருக்களின் வீடு அருகிலேயே இருப்பதால் நாம் செல்லும் நேரத்தில் தரிசனம் காணலாம். விரைவில் கும்பாபிஷேகம் காணவிருக்கும் இந்த கோவிலின் திருப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு இறையருள் பெறலாம். சுவாமியை தரிசித்ததும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வில்வதளத்துடன் ருத்ராட்சம் ஒன்றும் கொடுக்கிறார்கள். திறக்கும் நேரம் தேப்பெருமாநல்லூர் கோவில் காலை 8 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை திறந்திருக்கும்.